இரண்டாயிரத்தி இருபதுல நிறுத்தப்பட்ட சிரியாவுடைய உள்நாட்டு போர் இப்ப நாலு வருடங்கள் கழித்து மீண்டும் ஆரம்பமாகியிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? இந்த யுத்தம் மல்ஹமாவுடைய ஆரம்பமா என்றும் சிலர் கேட்கிறார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன? இதற்கு பின்னால் இருப்பவர்கள் யார்? இது இந்த யுத்தம் மல்ஹமாவுடன் தொடர்பு படுகிறதா என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களை, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று முழு உலகமும் உற்று நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயம்தான் சிரியாவுடைய உள்நாட்டு போர். மிடில் ஈஸ்ட் மத்திய கிழக்கு நாடுகளை எடுத்துக்கொண்டால் எப்பொழுதுமே அது யுத்த பதட்டத்துடன் தான் காணப்படுகிறது. சமீபத்தில் காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நடந்து பிறகு அது ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தமாக மாறியது. பிறகு ஈரான் இன்வால்வ் ஆகி பெரும் யுத்தமாக மாறி கடைசியாக தற்பொழுது சிரியாவுடைய உள்நாட்டு போர் ஆரம்பித்திருக்கிறது. ஹயாத்து தஹரீரே ஷாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புரட்சி குழுவினர் இதுவரைக்கும் சிரியாவுடைய முக்கியமான நான்கு நகரங்களை கைப்பற்றிருக்கிறார்கள். எலப்போ போன்ற முக்கியமான நகரங்கள், ஹமா, எலப்போ போன்ற முக்கியமான நகரங்களை கைப்பற்றி தற்பொழுது டெமஸ்கஸ், சிரியாவுடைய தலைநகரான டெமஸ்கஸை கைப்பற்றுவதற்கும் அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபதுல முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட இந்த யுத்தம் நான்கு வருடங்கள் கழித்து மீண்டும் இது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த யுத்தம் முடிவுக்கு வந்தால்தான் நல்லது என்பதாக உலக நாடுகள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த யுத்தம் மல்ஹமாவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சில மார்க்கறிஞர்கள் கூறுறாங்க. இந்த யுத்தம் உடனடியாக நிறுத்தப்படாவிட்டால் இது பெரும் ஒரு உலக மகா யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதற்கு இருப்பதாக புத்திஜீவிகள் கூறுகிறார்கள். ஏன் இந்த பிரச்சனை உருவானது என்று நாங்கள் விளங்கணும் என்று சொன்னால், தெரிய வேண்டும் என்று சொன்னால், ஏன் சிரியாவில் போர் ஆரம்பித்தது என்ற விடயத்தை நாங்கள் ஆரம்பமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால இப்ப சிரியாவுடைய ஜனாதிபதியாக இருப்பது பஷார் அல் அசத் என்று சொல்லக்கூடியவர். இரண்டாயிரமாவது வருடம் முதல் இருபத்தி நான்கு வருடங்களாக தொடர்ச்சியாக இவர் தான் சிரியாவுடைய ஜனாதிபதியாக இருந்து கொண்டிருக்கிறார். இதற்கு முன்னால பஷார் அல் அசதுடைய தந்தை ஹாஃபில் அல் அசது தான் சிரியாவுடைய ஜனாதிபதியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராவது வருடங்களில் இருந்து இரண்டாயிரமாவது வருடம் வரை இருந்தார். இரண்டாயிரமாவது வருடம் அவருடைய மரணம் ஏற்பட்டதற்கு பிறகு பஷார் அல் அசத் இராணுவ புரட்சி மூலமாக ஜனாதிபதியாக மாறுகிறார். கண்ணியமானவர்களே, சிரியாவுடைய பாப்புலேஷனை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட இரண்டரை கோடி மக்கள் தான். இதுல ஷியாக்கள் பன்னெண்டு சதவீதமானவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் பத்து சதவீதமானவர்கள் இருக்கிறார்கள், துருக்கியிலிருந்து வந்தவர்கள் எட்டு சதவீதமானவர்கள் இருக்கிறார்கள். மீதி இருக்கக்கூடிய எழுபது சதவீதமான சிரியா மக்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ என்ற கொள்கையை பின்பற்றக்கூடியவர்கள் தான். இவ்வளவு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ இவர்களுக்கு தான் சுன்னி முஸ்லிம்கள் என்று சொல்லப்படும். இவர்களை விட்டுவிட்டு ஷியாக்களை சேர்ந்த பஷார் அல் அசத் ஜனாதிபதியாக ஆனது தான் இந்த சிரியாவுடைய பிரச்சனை, உள்நாட்டு போருடைய ஆரம்பமாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த பஷார் அல் அசத் ஷியாவுடைய நுசைரியா என்ற பிரிவை சேர்ந்தவன். பஷார் அல் அசத் ஒரு ஐ டாக்டர், கண் டாக்டராக இருந்தார். தன்னுடைய தந்தையுடைய மரணத்துக்கு பிறகு இராணுவ புரட்சி மூலம் இரண்டாயிரமாவது வருடம் ஜூலை பதினேழாம் திகதி முப்பது லட்சம் இராணுவத்துடன் ஆட்சியை பிடிக்கிறார். கண்ணியமானவர்களே, இதிலிருந்து தான் இந்த சிரியாவுடைய உள்நாட்டு யுத்தம் சூடு பிடிக்க ஆரம்பிக்கிறது. ஷியா சுன்னி முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பலவிதமான யுத்தங்கள் இந்த சிரியாவிலே நடந்திருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இப்படி வரும் பொழுது இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினோராவது வருடம் மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கு மத்தியில் அரப் ஸ்பிரிங் என்ற ஒரு மக்கள் புரட்சி ஆரம்பித்தது. இந்த அரப் ஸ்பிரிங்கை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவிலே தெளிவாக பேசுகிறேன். இந்த புரட்சியின் மூலமாக மக்கள் எதை நினைத்தார்கள் என்றால், எங்களுக்கு நீதம் கிடைக்க வேண்டும், இந்த அநியாயக்கார அரச அரசாங்கத்தை இல்லாமலாக்கி எங்களுக்கு சார்பான அரசாங்கத்தை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக மக்கள் புரட்சி ஏற்பட்டது. தூனூசியா, ஈஜிப்ட் போன்ற நாடுகளில் இந்த புரட்சி ஏற்பட்டு மக்களுடைய புரட்சி வெற்றி கண்டது. அப்பொழுது ஜனாதிபதியாக இருந்தவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டு அரச மாற்றம் ஏற்பட்டது. அந்த காலத்தில் பெரும் ஒரு தாக்கமாக இந்த இந்த மக்களுடைய போராட்டம் மாறியது. அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஹுஸ்னி முபாரக் ஈஜிப்டுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார். இவர் ஒரு சிறந்தவர். இவரை பதவி நீக்கம் செய்யப்பட்டு அதற்கு பதிலாக முர்சி என்பவர் ஜனாதிபதியாக மாறுகிறார். இவர் ஃபித்னாக்காரராக இருப்பது நாம் அறிந்த விடயம்தான். கண்ணியமானவர்களே, இதற்கு பின்னால் இந்த போராட்டத்தை ஏற்படுத்துவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் யூத கிறிஸ்தவர்கள் தான். கண்ணியமானவர்கள், இன்னொரு பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்க்கிறேன். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை, இஸ்லாத்துடைய அந்த அந்த ஸ்ட்ரோங்கை, அந்த உறுதியான கட்டிடத்தை தகர்த்தெறிய வேண்டும் என்று சொன்னால் மெயின் தலைக்கு கை வைக்க வேண்டும் என்ற நோக்கில இவ்வாறான புரட்சிகள் மக்கள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டு அந்த நாட்டுடைய தலைவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். தூனூசியாவிலே வெற்றி காண்கிறார்கள் மக்கள். இதே போல ஈஜிப்திலும் இந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவிலும் இந்த புரட்சி ஏற்பட ஆரம்பித்தது. ஆனால் கண்ணியமானவர்களே, சிரியாவுல மக்கள் அமைதியான முறையில் தான் போராட்டத்தை நடாத்தினார்கள். ஆனால் பஷார் அல் அசதுடைய இராணுவம் என்ன செய்தது? இவர்களை துப்பாக்கியால் சுட ஆரம்பித்தார்கள். பலவிதமான தாக்குதலை மேற்கொண்டார்கள். இதன் காரணமாக பல பொதுமக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். சிரியாவுல இந்த பதட்டம், இந்த போராட்டம் ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, இரண்டாயிரத்தி ஏழாம் வருடத்திலிருந்து தொடர்ச்சியாக மூன்று வருடங்கள் பெரும் பஞ்சம் சிரியாவில் ஏற்பட்டது. இதனால மக்கள் கஷ்டப்பட்டார்கள், அரசாங்கத்துக்கு எதிராக கொந்தளிக்க ஆரம்பித்தார்கள். எனவே இந்த போராட்டம் இந்த பஞ்சத்தின் காரணமாகத்தான் ஆரம்பித்து கடைசியாக அரசாங்கமே பொதுமக்களை சுட்டுக் கொல்லக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த சம்பவத்திற்கு பிறகு மக்கள் பார்த்தார்கள், சமாதானமான அமைதியான முறையிலே போராட்டங்களை நடத்தினால் வேலைக்காகாது என்று சொல்லி பொதுமக்கள் ஆயுதங்களை தூக்கி போராட ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஃப்ரீ சிரியன் ஆர்மி என்ற குழு உருவாக்கப்பட்டது. இந்த குழுவில் இருந்தவர்கள் அரசாங்கத்துடைய இராணுவத்திலிருந்து பிரிந்து வந்த ஆர்மியும் பொதுமக்களும் தான். இவர்கள் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள், ஆயுதங்களை ஏந்தி போராட ஆரம்பித்தார்கள். சில தினங்களிலேயே ஆயுத போராட்டம் ஆரம்பமானது. பல குழுக்கள் ஆயுதங்களை ஏந்தி போராட ஆரம்பித்தார்கள். அந்த குழுக்களுக்கு மத்தியில சில சில முரண்பாடுகள் இருந்தாலும் அந்த அனைத்து குழுவுடைய ஒரே நோக்கம் என்ன? பஷாருல் அசத் என்பவருடைய அரசாங்கம் இல்லாமலாக்கப்பட வேண்டும், புதிய அரசாங்கம் நிறுவப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கம் தான் இருந்தது. எனவே எல்லோரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள், ஆயுத தாக்குதலிலே ஈடுபட ஆரம்பித்தார்கள். ஃப்ரீ சிரியன் ஆர்மிக்கு பிறகு அல் நுசைரா என்ற இன்னொரு போராட்ட குழு உருவானது. இந்த குழு அல் கைதா குழுவுடன் சேர்ந்து இவர்கள் சண்டையிட ஆரம்பித்தார்கள். ஆனால் என்ன நடந்தது? அந்த அல் கைதாவுடைய யுத்த திட்டங்கள் இவர்களுக்கு செட்டாகாததின் காரணமாக அவர்களை விட்டு கலண்டு இவர்கள் தனியாக போரிட ஆரம்பித்தார்கள். அல் கைதாவுடன் இவர்கள் பிரிந்ததற்கு பிறகு ஹயாத்து தஹ்ரீர் ஷாம் என்ற பெயரில் ஒரு குழு உருவாக்கப்பட்டது. இந்த குழுக்கும் அல் கைதாவுக்கும் சம்பந்தம் இன்னும் இருப்பதாக அமெரிக்கா குற்றச்சாட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் தனித்தனியாகத்தான் இருக்கிறார்கள். இந்த ஹயாத்து தஹ்ரீர் ஷாம் என்ற குழுவினர் தான் இன்று வரை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிறகு சிரியன் நேஷனல் ஆர்மி என்ற ஒரு குழு உருவாக்கப்படுகிறது. இதற்கு சார்பாக டர்க்கி இருந்தது. பிறகு குர்திஷுடைய படை உருவாக்கப்படுகிறது. இப்படி பல படைகள் இந்த சிரியாவுக்குள்ளால் இருக்கும் பொழுது உலகளாவிய நாடுகள் இந்த சிரியாவுடைய யுத்தத்துக்கு இன்வால்வ் ஆக ஆரம்பிக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் இந்த உள்நாட்டு போர் சூடு பிடிக்க ஆரம்பிக்கும் பொழுது ரஷ்யாவும் ஈரானும் பஷார் அல் அசதுக்கு சார்பாக நின்று அவர்களுக்கு சார்பாக போரிட ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் கெமிக்கல் வெப்பன், அதாவது விஷவாயுக்களை ரஷ்யாவும் ஈரானும் சிரியா மக்களுக்கு ஏவியதாக அமெரிக்கா குற்றச்சாட்டை வைத்தது. கண்ணியமானவர்களே, இந்த விஷவாயு தாக்குதலின் காரணமாக அறுபதாயிரம் பொதுமக்கள், சிரியாவுடைய அப்பாவி பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு போராக, சிவில் வாராக இந்த சிரியாவுடைய போர் மாறியது. இதற்கு பிறகு நேரடியாக அமெரிக்காவும் சிரியாவிலே தாக்குதலை நடத்த ஆரம்பித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக இருந்த ஹிஸ்புல்லா என்ற அமைப்பினரை இதை இந்த சாட்டை வைத்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவை தாக்க ஆரம்பித்தார்கள். இப்படி பெரும் ஒரு போராக அந்த சிரியாவுடைய பூமி மாறியது. கண்ணியமானவர்களே, அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதாவது வருடம் ஈரான் ரஷ்யாவுடைய உதவியுடன் பஷார் அல் அசத் அலெப்போ என்ற நகரத்தை மீட்டெடுக்கிறாரு. அதற்கு பிறகு சிரியாவுடைய முக்கியமான இன்னொரு நகரம் தான் இட்லிப். இந்த இட்லிபிலே யுத்தம் தீவிரமடையக்கூடிய சந்தர்ப்பத்தில் ரஷ்யா டர்க்கி சமாதான பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தும்படி சொல்ல பஷார் அல் அசதும் இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொள்கிறார். அதற்கு பிறகு இந்த யுத்தம் நிறுத்தப்படுகிறது, அதாவது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவுடைய வடமேற்கு பகுதி சிரியன் நேஷனல் ஆர்மியுடைய அதிகாரத்துக்குள்ளாலையும், சிரியாவுடைய வடகிழக்கு பகுதி குர்திஷ் படையுடைய ஆதிக்கத்துக்கு கீழாகவும், சிரியாவுடைய வடக்கு பகுதி ஹயாத்து தஹ்ரீரி ஷாம் என்ற குழுவுடைய அதிகாரத்துக்கு கீழாலும் இருந்தது. அதல்லாத ஏனைய பகுதிகள் பஷார் அல் அசதுடைய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வந்தது. இந்த யுத்தத்தின் காரணமாக முப்பத்தி ஐந்து லட்சம் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். பலர் வீடுகளை இழந்து அகதிகளாக மாறி பல நாடுகளுக்கு பிரிந்து சென்று விட்டதாகவும் கூறப்படுது. நான்கு வருடங்களுக்கு பிறகு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஹயாத்து தஹ்ரீரே ஷாம் என்ற அந்த குழுவும் சிரியன் நேஷனல் ஆர்மி டர்க்கியுடைய ஆதரவு படையும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்து முக்கியமான சிரியாவுடைய நகரமான பழமை வாய்ந்த நகரங்களில் ஒன்றான சிரியாவுடைய பொருளாதாரத்திலே முதலிடத்தில் இருக்கக்கூடிய அலெப்போ நகரத்தை கைப்பற்றினார்கள். அது அல்லாமல் தற்பொழுது ஹமாவையும் கைப்பற்றிருக்கிறார்கள். முக்கியமான நான்கு நகரங்களை கைப்பற்றி தற்பொழுது சிரியாவுடைய தலைநகரான திமஷ்க் டெமஸ்கஸை கைப்பற்றுவதற்கும் இவர்கள் முயற்சித்து வருகிறார்கள். இந்த விடயம் அரசாங்கத்துக்கு பெரும் ஒரு ஒரு பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னவென்றால் அலெப்போ தான் சிரியாவுடைய பொருளாதாரத்திலே நம்பர் ஒன் இடத்தில் இருக்கக்கூடிய நகரம். இது அந்த போராட்டக்காரர்களுடைய கைக்கு சென்றதின் காரணமாக பெரும் ஒரு சிக்கல் பஷார் அல் அசதுடைய அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த பஷார் அல் அசதுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்த பெரும் நாடுகள் ரஷ்யா, ஈரான் தற்பொழுது அவர்களுடைய போரிலே அவர்கள் கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைனுடன், ஈரான் இந்த இஸ்ரேலுடன், இஸ்ரேல் அமெரிக்காவுடன் அவர்கள் இருப்பதின் காரணமாக அவர்களுடைய அந்த பவர் பஷார் அல் அசதுக்கு குறைவாக இருப்பதின் காரணமாக இவர்கள் என்ன செய்தா செய்கிறார்கள், முக்கியமான நகரங்களை எல்லாம் கைப்பற்றி விட்டார்கள். நாலு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் இந்த யுத்தம் ஆரம்பித்ததற்கு மூன்று காரணங்கள் சொல்லப்படுது. முதலாவது, நான் மேலே சொன்னது போல சிரியாவுடைய பஷார் அல் அசதுடைய அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருந்த பெரும் இரண்டு நாடுகள் ரஷ்யாவும் ஈரானும். இவர்கள் தற்பொழுது இந்த சிரியாவின் மீது கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர்களுடைய அந்த யுத்தங்களின் காரணமாக. இதுதான் சரியான சந்தர்ப்பம் என்று நினைத்து ஹயாத்து தஹ்ரீர் அஷாம் என்ற குழுவும் சிரியன் நேஷனல் ஆர்மியும் சேர்ந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டங்களை ஏற்படுத்தி அவசரமாக எலப்போ போன்ற முக்கியமான நகரங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இரண்டாவது சொல்லப்படக்கூடிய காரணம், இந்த தற்பொழுது நடக்கக்கூடிய யுத்தத்திற்கு பின்னால் இருப்பது டர்க்கி தான். அதற்கு இரண்டு காரணங்கள் சொல்லப்படுது. முதலாவது என்ன, இந்த உள்நாட்டு யுத்தத்திலே அகதிகளான சிரியா மக்களில் பல லட்சம் பேர் டர்க்கிக்கு அகதிகளாக சென்றிருக்கிறார்கள். இது டர்க்கிக்கு பெரும் ஒரு தலைவலியை ஏற்ப ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சிரியாவில் இருக்கக்கூடிய குர்திஷ் படை டர்க்கியிலே பயங்கரமான பயங்கரவாத பல விடயங்களை செய்திருக்கிறார்கள். இதனால இந்த யுத்தத்துக்கு பின்னால் இருப்பது இந்த டர்க்கி தான் என்பதாகவும் சொல்லப்படுது. டர்க்கி சொல்லக்கூடிய காரணம் என்ன, இந்த உள்நாட்டு யுத்தத்துக்கு பஷார் அல் அசத் சரியான தீர்வை கண்டிருந்தால் இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது என்று டர்க்கி கூறுகிறார்கள். அருமையானவர்களே, முதலாவது காரணம் அதிகமான அகதிகள் டர்க்கிக்கு சென்றது. இரண்டாவது, சிரியாவிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த குர்திஷ் படை அதிகமான பயங்கரவாத திட்டங்களை டர்க்கியிலே செய்திருக்கிறார்கள். இதனால தான் டர்க்கி இந்த யுத்தத்துக்கு பின்னால் இருப்பதாகவும் சொல்லப்படுது. மூன்றாவது முக்கியமான காரணம், ஈரான் சொல்லக்கூடிய காரணம் என்ன, இதற்கு பின்புலமாக இருப்பது அமெரிக்காவும் இஸ்ரேலும் தான். காரணம் என்னவென்றால், இந்த சிரியாவிலே ஒரு யுத்தத்தை ஏற்படுத்திவிட்டால் ஈரானாக இருந்தாலும் சரி, ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, இந்த சிரியாவை தான் அவர்கள் நோக்க ஆரம்பிப்பார்கள். இஸ்ரேலிலே நடக்கக்கூடிய அந்த போராட்டங்கள், யுத்தங்கள் அப்படியே மறக்கடிக்கப்பட்டுவிடும். இந்த பிளான்ல தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து சிரியாவிலே இப்படியாப்பட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஈரான் சொல்கிறது. கண்ணியமானவர்களே, தற்போதைய நிலவரப்படி குர்திஷ் படையினர் அந்த போராட்டக்காரர்களுக்கு சார்பாகவும் ரஷ்யாவுடைய இராணுவ படை அரசாங்கத்துக்கு சார்பாகவும் களம் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் கண்ணியமானவர்களே, சிரியாவுடைய பூமி முக்கியமான ஒரு பூமி, வரலாறு சிறப்பு மிக்க பூமி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, மல்ஹமாவுடைய பூமியும் இந்த சிரியாவுடைய பூமி என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த உள்நாட்டு போரிலே உலக நாடுகள் இன்வால்வ் ஆகினால் இது பெரும் உலக மகா யுத்தமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி மாறினால் Malhama உண்டாகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கண்ணியமானவர்களே, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முஸ்லிம்களுடைய படையும் எதிரிகளுடைய படையும் மல்ஹமாவுடைய யுத்தத்திலே சிரியாவுடைய பூமியில் தான் அவர்கள் களம் இறங்குவார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மல்ஹமாவை பற்றி சொன்னார்கள், லா தகூமு ஸாஆ, மறுமை நாள் நிகழ மாட்டாது, ஹத்தா யன்சில ரோம் பி அமாக் அவு பி தாபிக். இந்த ஹதீஸிலே ரோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை குறிப்பிட்டார்கள் என்றால், மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள், யூரோப் யூனியன் தான். கண்ணியமானவர்களே, யூரோப் யூனியன் நேட்டோவுடைய அந்த படைகள் அமாக் அல்லது தாபிக் என்ற இடத்திலே இறங்கும் வரை, அந்த இடத்திலே அவர்கள் முகாம் அமைக்கும் வரை மறுமை நாள் ஏற்படாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்திலே கண்ணியமானவர்களே, இந்த அமாக் தாபிக் என்ற இடம் ஹலப், அதாவது சிரியாவுடைய அலப்போ என்ற நகரத்திற்கு சமீபமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய இரண்டு இடங்கள் தான் கண்ணியமானவர்களே. இந்த இடத்தில் தான் மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்திலே ரோமர்கள் இருப்பார்கள், யூரோப் யூனியன் நேட்டோவுடைய படைகள் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதிலிருந்தே விளங்குகிறது சிரியாவுடைய பூமி தான் மல்ஹமாவுடைய பூமி. கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லிம்களுடைய படை மல்ஹமாவுடைய சந்தர்ப்பத்தில் எங்கே இருக்கும் தெரியுமா? அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தார்கள். சஹீஹ் முஸ்லிம் முஸ்னத் அஹ்மத்ல வரக்கூடிய ரிவாயத், அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபுஸ்தாத்துல் முஸ்லிமீன யௌமல் Malhama, மல்ஹமாவுடைய அந்த தினத்திலே முஸ்லிம்களுடைய படை, முஸ்லிம்களுடைய முகாம் எங்கே இருக்கும் தெரியுமா? பில் கௌதா, கௌதா என்ற இடத்தில் தான் இவர்களுடைய படை தங்கி இருப்பார்கள். அந்த கௌதா எங்கே இருக்கிறது? இலா ஜானிபி மதீனத்தின் யுகாலுலஹா திமஷ்க் மின் கைரி மதாஇன் ஷாம். அந்த ஷாமுடைய, ஷாம் என்று சொன்னால் ஜோர்தான், சிரியா, லெபனான், பலஸ்தீன், அதிகமாக சிரியாவுக்கு தான் சொல்லப்படும். இந்த சிரியாவுடைய ஊர்களிலே மிகவும் சிறந்த ஊரான திமஷ்க், அதாவது தற்பொழுது சிரியாவுடைய தலைநகரான டெமஸ்கஸுக்கு தான் சொல்லப்படும். இந்த டெமஸ்கஸுக்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய இடம் தான் கௌதா என்ற இடம். இந்த இடத்தில் தான் முஸ்லீம்கள் டென்ட் அடித்திருப்பார்கள், முகாம் அமைத்திருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆகவே கண்ணியமானவர்களே, Malhama நடக்கக்கூடிய இடம் சிரியா. கண்ணியமானவர்களே, சிரியாவிலே முஸ்லிம்களுடைய படை கௌதா என்ற இடத்திலும், ரோமர்களுடைய யூரோப் யூனியன் நேட்டோவுடைய படை ரோ அமாக் தாபிக் என்ற இடத்திலும் இருக்கும் என்று நபி அவர்களுடைய முன்னறிவிப்பு வந்திருக்கிறது. இந்த யுத்தத்திலே கண்ணியமானவர்களே, உலக நாடுகள் இன்வால்வ் ஆகினால் எப்படி இப்பொழுது பஷார் அல் அசத் உடைய அரசாங்கத்திற்கு ஈரானும் ரஷ்யாவும் சார்பாக இருக்கிறது. இந்த இரண்டு நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே இந்த போராட்டக்காரர்களுக்கு அமெரிக்கா உதவி செய்தால் இந்த சந்தர்ப்பத்திலே ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மத்தியிலே ஒரு போர் பதட்டம் ஏற்படும். அது பெரும் போராக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த உள்நாட்டு போர் மல்ஹமாவுடைய தொடக்கமா என்று பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Malhama நடக்கக்கூடிய இடம் சிரியாவுடைய பூமி என்று தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் தான் இந்த பூரா உலக முஸ்லிம்களையும் உலக மக்களையும் பாதுகாக்க வேண்டும். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த யுத்தம், இந்த உள்நாட்டு போர் ஒரு முடிவுக்கு வருமா அல்லது பெரும் உலக மகா யுத்தமாக மல்ஹமாவாக மாறுமா என்று. ஆகவே இன்னொரு பதிவுல இந்த சிரியாவுடைய டெமஸ்கஸ், ஹலப், அலப்போ நகரத்திற்கு ஹதீஸிலே சொல்லப்பட்ட, குர்ஆன் ஹதீஸிலே சொல்லப்பட்ட பலவிதமான முன்னறிவிப்புகளும் சிறப்புகளை பற்றி பேசுகிறேன். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.